எரிச்சலோடு நான் வந்து யூரின் போயிட்டுருக்கேன், ரொம்ப நாளாக எனக்கு வந்து பேக் பெயின் இருக்குது. ஸ்பெஷலாக சொல்லணும்னா லாயின் டு கிராயின் பெயின் சொல்லுவோம். விட்டு விட்டு வலி வர்றது, ரொம்ப நேரமாக நான் உட்காந்துக்கிட்டே இருக்கேன், எந்திரிக்கும் போது சடனாக ஒரு பெயின் வர்றது, இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறது. அடிக்கடி சிறுநீரக பாதை தொற்று இருக்குது பெண்களுக்கு அப்படின்னு சொல்லும் பொழுதோ, இல்லை கிட்னி ஸ்டோன்ஸ் இருக்குது, அதனால எனக்கு அதிகமான பேக் பெயின் இருக்குது, இந்த கண்டிஷனுக்கு நம்ம ஸோ எக்ஸசிவாக நம்ம அதிகமாக உப்பு எடுக்க எடுக்க சிறுநீரகங்கள் பாதிப்பு, கிட்னி ஃபெயிலியர் அப்படின்றது நிறைய பேருக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆரோக்கியம் மற்றும் மருத்துவம் சார்ந்த நம்முடைய கேள்விகளுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக டாக்டர் நித்யா நம்ம கூட இருக்காங்க. இன்னைக்கு கிட்னி அதை பத்தி நிறைய விஷயங்கள் நம்ம கூட ஷேர் பண்ண போறாங்க. தொடர்ந்து டாக்டர் கிட்ட பேசலாம். வணக்கம் டாக்டர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன்.
சரி,
ஸோ இன்னைக்கு வந்து கிட்னி பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ சித்த மருத்துவம் பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப ஈஸியான மருத்துவ முறைகள், சைடு எஃபெக்ட் இல்லாத மருந்துகள் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் இல்லையா?
நிச்சயம்.
ஸோ அதுல வந்து இப்போ கிட்னி நம்ம பேசும்போது கிட்னி ஃபெயிலியர் இருக்கு, கிட்னி ஸ்டோன்ஸ் இருக்கு.
ம்.
ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு கிட்னி பத்தி பேசுறதுக்காக. முதல்ல வந்து கிட்னி ஃபெயிலியர் பத்தி நம்ம பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கிட்னி ஃபெயிலியருக்கான சிம்டம்ஸ் என்னெல்லாம்?
கிட்னி ஃபெயிலியர்ன்றது ஒரு மிகப்பெரிய, இப்போ நம்ம கவனிக்காம விட்டா சின்னதா ஒரு பிரச்சனை இருக்குனாலும் நாளடைவில் அது பெரிய உயிருக்கு ஆபத்தான விஷயமா கூட மாறலாம். அந்த மாதிரி தான் நம்ம கிட்னி ஃபெயிலியர் அப்படின்னு சொல்ற விஷயமும். பேசிக்கா இது ஒரு சில சிம்டம்ஸ் வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம செய்யக்கூடிய சில தவறுகள் தெரிஞ்சு யாரும் செய்யறது இல்லை. நம்ம எடுக்கக்கூடிய உணவு முறைகள், நம்ம வாழ்க்கை முறையில செய்யக்கூடிய சில தவறுகள் தொடர்ந்து நம்ம செய்யும்போது, அல்லது நமக்கு வந்து ஏதாவது ஒரு க்ரானிக்கா நீண்ட நாட்களாக ஏதாவது ஒரு உடல் நலம் சார்ந்த உபாதைகள் இருக்குன்னா அதுவுமே வந்து கிட்னி ஃபெயிலியரை வந்து கொண்டு வந்து விடலாம். பேசிக்காக இப்போ எனக்கு கிட்னி ஃபெயிலியர் இருக்குன்னா இது வந்து ஃபைவ் ஸ்டேஜஸ் இருக்குன்னு சொல்லலாம். க்ரானிக் கிட்னி டிசீஸ்ன்னு சொல்லுவோம், சிகேடின்னு சொல்ற ஒரு கண்டிஷன். ஏதாவது ஒரு நோய் நிலையினால, நோய் நிலை அப்படின்னு சொல்லும்போது இதுல தான் நம்ம அதிகமான கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கு. நோய் நிலைனா பிளட் ப்ரெஷர், தொடர்ந்து எனக்கு வந்து ஐந்து வருடங்களுக்கு மேலாக எனக்கு வந்து ரத்த கொதிப்பு இருக்கு அப்படின்னு சொல்ற நபர்களுக்கு. அடுத்ததாக நீரிழிவு நோயாளிகளுக்கு சர்க்கரை நோய் அதிகமா ஆஹ் ரொம்ப வருஷமா இருக்கு, நான் இன்சுலின் எடுத்துட்டு இருக்கேன், இந்த மாதிரி ரொம்ப வருடங்களாக நமக்கு வந்து சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், கொலஸ்ட்ரால் அதிகமா இருக்கக்கூடிய நபர்கள், இல்லை நான் வந்து தொடர்ந்து ஏதாவது ஒரு நோய்க்கான, இல்லை ஸ்லீப்பிங் பில்ஸ் நிறைய எடுக்கிறேன், ஸ்ட்ரோக்கான மெடிசன் நான் நிறைய எடுக்கிறேன், இந்த மாதிரி கண்டிஷன்ல ஏதோ ஒரு நோய்க்காக தொடர்ந்து, அதாவது அதிகமான பெயின் கில்லர்ஸ் நிறைய எடுக்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் சிறுநீரகங்கள்ல பாதிப்பு ஏற்படலாம், கிட்னி ஃபெயிலியர் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே, ஸோ அடுத்ததான் நம்ம பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டோன்ஸ் அப்படின்றது தான். ஸோ அதை பத்தி சொல்லுங்க மேம்.
ம்.
கிட்னி ஸ்டோன்ஸ், இப்போ நான் கிட்னி ஃபெயிலியருக்கான ரீசன் சொன்ன மாதிரி ஸ்டோன்ஸுக்கும் நிறைய ரீசன் இருக்கு. ஸோ அதுவுமே ஒரு சிலருக்கு இது வந்து செட் ஆகும். மெயினாக பார்த்தோம்னா தண்ணி சரியாக குடிக்கலன்னா எனக்கு வந்து ஸ்டோன்ஸ் ஃபார்ம் ஆகுதுன்னு சொல்கிறோம். கிட்னியோட ஃபங்க்ஷன் என்ன, நம்ம பிளட்ல இருக்கக்கூடிய வேஸ்ட் ப்ராடக்ட்ஸ், இம்பியூரிட்டிஸ் எல்லாமே ஃபில்டர் பண்ணி யூரின்ல வந்து வெளியில விடுறது. ஸோ நம்ம அப்போ தேவையான அளவுக்கு தண்ணீர் இல்லை உடல்ல இல்லைன்னும் போது அந்த நம்ம வேஸ்ட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நமக்கு கிட்னில அங்கங்க ஸ்டோன்ஸ் மாதிரி ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிரும். நம்ம உடல்ல ஒரு ஸ்டோன் ஃபார்ம் ஆகுதுன்னா அந்த கழிவுகளோட தேக்கம் தான். இதே மாதிரி தான் கால் பிளாடர்லேயும் நமக்கு ஸ்டோன்ஸ் வருது. நிறைய பேருக்கு இப்பெல்லாம் சலைவரி கிளான்ஸ்லேயும் ஸ்டோன்ஸ் வர்றதை பார்க்க முடியுது. பேசிக்கா நீர் சத்து குறையும் பொழுது, பஞ்சபூதத்தில் நமக்கு வந்து கிட்னி நீர் பூதம்னு சொல்றோம். அப்ப நீர் சத்தே நமக்கு உடல்ல குறையும் பொழுது அதிகமான உடல் உஷ்ணம் இருக்கிறவங்களுக்கும் நமக்கு வந்து அந்த ட்ரை ஆகுது. ட்ரைனஸ்னால கிட்னி கிட்னில நிறைய பேருக்கு ஸ்டோன் ஃபார்ம் ஆகுது.
ஸோ இந்த கிட்னி ஸ்டோனுக்கான சிம்டம்ஸ் அப்படின்னா என்ன? ஏன்னா எல்லாருக்கும் பெயின் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தெரியாது.
ம்
ஸோ சிம்டம்ஸ் அப்படிங்கும்போது என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்க்கலாம்?
இப்போ கிட்னி ஸ்டோன்ஸ் என்னென்ன சிம்டம்ஸ், எனக்கு ஸ்டார்டிங்ல எனக்கு சிம்டம்ஸ் இருக்குன்னா நம்ம சொல்லுவோம் பேக் பெயின் சிவியரா இருக்குன்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. யூரின் போகும்போது ஒரு பேர்னிங் சென்சேஷன், எரிச்சலோடு நான் வந்து யூரின் போயிட்டு இருக்கேன், ரொம்ப நாளாக எனக்கு வந்து பேக் பெயின் இருக்கு. ஸ்பெஷலாக சொல்லணும்னா லைன் டு கிராயின் பெயின் சொல்லுவோம். பின் முதுகுல இருந்து தொடை இடுக்கு பகுதி வரைக்கும் யூரின் பாஸ் பண்ற இடம் வரைக்கும் நமக்கு பெயின் வந்து இன்டர்மீடியன்ட் ஒரு பெயின், விட்டு விட்டு வலி வர்றது, ரொம்ப நேரமா நான் உட்காந்துக்கிட்டே இருக்கேன், எந்திரிக்கும் போது சடனா ஒரு பெயின் வர்றது, இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறது. இல்லை யூரின் பாஸ் பண்ணும்போதும் அதிகமான பெயின். இப்போ யூரின் போயிட்டே இருக்கும், இப்போ ஜென்ஸ்லாம் வந்து யூரின் பாஸ் பண்றாங்கன்னா ஒரு ஃப்ளோவில் போயிட்டு இருக்குன்னா சடனாக யூரின் ஸ்டாப் ஆகுறது, திரும்ப கொஞ்ச நேரம் கழிச்சு யூரின் வர மாதிரியே இருக்கிறது. சம்டைம்ஸ் நமக்கு வந்து ஸ்டோன்ஸ் அதிகமாக இருக்கு, ரொம்ப நாளாக இருக்குன்னா பிளட்டும் வரும். ஸோ யூரின்ல பிளட்டு கலந்து வர மாதிரியான ஒரு
அது கிரானிக்னால தான் வருமா இல்ல இனிஷியல் ஸ்டேஜ்லேயே சான்ஸ் இருக்கா டாக்டர்?
க்ரானிக்னால வர்றது தான். சிலருக்கு வந்து பிளாடர்ல அந்த ஸ்டோன்ஸ் வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும். இல்லை கிட்னில இருந்து டவுன்வர்ட்ஸ் கீழே இறங்கி நம்ம பிளாடர்ல அது கலெக்ட் ஆகிட்டு சம்டைம்ஸ் வெளியில வரும்போது நமக்கு பிளட்டோட சேர்ந்து வர மாதிரி இருக்கும். ஹெமட்டூரியா இந்த கண்டிஷன் பார்க்க முடியுது. இதே மாதிரி ஸ்டோன்ஸ் இருக்கக்கூடியவர்களுக்கு தொடர்ந்து இருக்குன்னா யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வந்துடும் இதனுடைய சேர்ந்து. எஸ்பெஷலி லேடிஸ்க்கு இது நிறைய நம்ம பார்க்க முடியுது. யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் அடிக்கடி வந்து சிறுநீரக பாதை தொற்று ஏற்படுறதும் நம்ம பார்க்க முடியுது.
ஓகே, ஸோ இப்போ மருத்துவ முறை அப்படின்னு நம்ம அதை பத்தி பேசணும் அப்படின்னா நீங்க சொல்லும் போது சொன்னீங்க அதிகமான பெயின் கில்லர்ஸ், இந்த மாதிரி மாத்திரைகள் இருக்கிறதுனால கூட வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொன்னீங்க.
ம் ம் ஆகுது.
ஸோ இப்போ கிட்னிக்கே ஒரு மருந்து தேவைப்படுது அப்படிங்கும்போது சித்த மருத்துவம் அதை எப்படி பாக்குது, என்ன மாதிரியான வழிமுறைகள் மருத்துவம் கொடுக்குறீங்க?
ம் எஸ்.
மருத்துவம் அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரி சிறுநீரக நோய்களுக்கு காரணம் நம்ம சரியா தண்ணீர் குடிக்காம இருக்கிறது, ஃப்ளூயிட் கண்டென்ட் பாடியில இல்லாம இருக்கிறது, ரொம்ப ட்ரை ஆகுறது. எடுக்கக்கூடிய மருந்துகள் எந்த மாதிரி இருக்கணும்னா கிட்னியில அந்த வந்து தண்ணீர் சத்தை வந்து திரும்ப எடுக்கக்கூடியது மாதிரி, நீர் சத்து உடல் அதிகமாகக்கூடியதாக, உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியதாக இருக்கணும். இப்போ சிறுநீரகம் இப்போ கிட்னி ஃபெயிலியரா இருந்தாலும் சரி, கிட்னியில வந்து நமக்கு ஸ்டோன்ஸ் நிறைய இருக்கு, இல்லை சிறுநீரக பாதை தொற்று இருக்கு. ஒரு சிலருக்கு வந்து அந்த குளோமருலர் நெஃப்ரைட்டிஸ்ன்னு சொல்ற கண்டிஷன் சொல்லுவாங்க. உள்ள இருக்கிற ஃபில்டர்ஸ் எல்லாமே ரொம்ப சுருங்கி போயிருக்கும். ஸோ இது வந்து ஸ்பெஷலாக பிபி அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு நம்ம பார்க்க முடியுது. இந்த கண்டிஷனுக்கு எல்லாமே கொடுக்கக்கூடிய மெடிசன் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து அதிகமான டயூரிட்டிக் ஆக்ஷன் அப்படின்னு சொல்றோம். டயூரிட்டிக்னா சிறுநீர் பெருக்கி, உடல்ல வந்து நமக்கு உஷ்ணத்தை குறைத்து இந்த நீர்ச்சத்தை அதிகமாக்கி கல் கற்களை வந்து நேச்சுரலா நமக்கு வந்து கரைத்து வெளியேற்றக்கூடிய மாதிரியான மருந்துகள்லாம் நம்ம கொடுக்குறோம்.
ஓகே. ஸோ வீட்ல இருந்த மாதிரியே நம்ம ஏதாவது ஜூசஸோ கஷாயமோ அந்த மாதிரியான விஷயங்கள் மூலியமா இந்த கிட்னி ஸ்டோன்ஸை சரி பண்ண முடியுமா டாக்டர்?
ம் கிட்னி ஸ்டோன்ஸ்க்கு ஸ்பெஷலாக நம்ம பார்த்தோம்னா வாழைத்தண்டு ஜூஸ் எடுத்துக்கலாம். டெய்லி மார்னிங் எம்டி ஸ்டொமக்ல வாழைத்தண்டு ஜூஸ். நம்ம கிராமப்புறங்கள்லாம் பார்த்தோன்னா வாழை கிழங்குல வந்து கீழே தண்ணி சேர்ந்துருக்கும், அந்த தண்ணியை தான் குடிப்பாங்க. வாழை மரம் வெட்டினதுக்கு அப்புறம் கீழே இருக்கிற கிழங்குல ஒரு குழி மாதிரி பதிச்சிட்டோம்னா காலையில பார்க்கும்போது அதுல தண்ணி சேர்ந்துருக்கும். இந்த தண்ணீரை டெய்லி காலையில குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா வாழைத்தண்டு ஜூஸ்க்கு பதிலாக நம்ம டெய்லி பீன்ஸ் இருக்கு இல்லைங்களா, பீன்ஸையும் நம்ம வந்து மிக்சியில போட்டு நல்லா அரைச்சிட்டு பீன்ஸை வந்து ஜூஸ் மாதிரி குடிக்கலாம். இல்லை பீன்ஸை வேக வைத்து வாரத்துக்கு இரண்டு மூன்று நாட்கள் வெறும் பீன்ஸ் மட்டும் ஒரு இருநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு நல்லா வேக வைத்து நல்லா மசிச்சு மற்ற வச்சோ இல்லை மிக்சியில நம்ம நல்லா கடைஞ்சியோ இதை நம்ம ஜூஸ் மாதிரி டெய்லி குடிச்சிட்டு வரலாம். ஒரு பத்து நாள் குடிக்கும் போதே கிட்னில இருக்கக்கூடிய ஸ்டோன்ஸ் ஆரம்ப காலகட்டத்தில் இது கரைய ஆரம்பிச்சிரும்.
ம். ஓகே. ஸோ கஷாயம் அப்படின்னு சொல்லும்போது வீட்ல நம்ம என்ன பொருட்கள் எல்லாம் வச்சு கஷாயம் பண்ணலாம்?
கஷாயம் வந்து ரொம்ப சிம்பிள் தான். இப்போ எனக்கு வந்து அடிக்கடி சிறுநீரக பாதை தொற்று இருக்கு பெண்களுக்கு அப்படின்னு சொல்லும் பொழுதோ, இல்லை கிட்னி ஸ்டோன்ஸ் இருக்கு, அதனால எனக்கு அதிகமான பேக் பெயின் இருக்கு, இந்த கண்டிஷனுக்கு நம்ம தனியாவை பயன்படுத்தலாம். கொத்தமல்லி விதைகள் நம்ம வீட்டிலே இருக்கக்கூடியதுதான். இதனோட கொஞ்சம் சோம்பு எடுத்துக்கலாம். இது ரெண்டோட இன்னொரு முக்கியமான ஒரு மருந்து அப்படின்னா நெரிஞ்சில் முள். நெரிஞ்சில் முள் நம்ம நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும். இது மூன்றுமே சம அளவு எடுத்துக்கலாம். தேவைப்பட்டா இன்னும் எனக்கு பெயின் ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க சிறுபிள்ளை அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து நம்ம பொங்கல் எல்லாம் வந்து மாடுகளுக்கு வச்சு படைப்போம், அந்த மூலிகையும் இதனோட சேர்த்து கஷாயம் மாதிரி நம்ம வச்சு குடிச்சுக்கலாம்.
ஓகே. ஸோ நீங்க கிட்னி ஸ்டோன்ஸ் பத்தி பேசும்போது சொன்னீங்க, பெண்களுக்கோ ஆண்களுக்கோ ஸ்டோன் இருக்கு அப்படின்னா பேக் பெயின் இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க.
ம்
இது எப்படி ரிலேட் ஆகுது டாக்டர்?
எஸ், கிட்னி வந்து பொதுவாக நமக்கு வந்து லொக்கேஷன் எங்கன்னா பேக் சைடில் தான் நமக்கு தெரியும். ஸோ அப்போது எந்த ஒரு ஆர்கன்லையுமே நமக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா சிம்டம்ஸ் நமக்கு பெயின் தான் ஃபர்ஸ்ட். அதே மாதிரி கிட்னி ஃபெயிலியர் இருக்கக்கூடியவங்களுக்கு சிம்டம்ஸ் பார்த்தோம்னா கை கால்கள்லாம் வீக்கம் இருக்கும். முக்கியமாக எஸ்பெஷலி கால்கள் அதிகமான வீக்கம், பேக் பெயின் ரொம்ப சிவியராக இருக்கும். இந்த கிட்னி ஃபெயிலியர் இருக்கக்கூடியவங்களுக்குமே நம்ம கொடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட் எப்படின்னா பேக் சைடில் முதுகு பகுதியில் ஒத்தடம் கொடுங்க. ஸோ எப்படி நம்ம இன்டர்னல் மெடிசன் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக எடுக்கிறோமோ எக்ஸ்டர்னல் மெடிசன், ஸோ வெளிப்பிரயோகமாக நம்ம செய்யக்கூடிய சிகிச்சை முறைகள் ரொம்ப முக்கியம். அதில் ஒற்றட முறைகள்னு பார்க்கும்போது இஞ்சி ஒத்தடம், இல்லை மஞ்சள் நெல்லிக்காயெல்லாம் சேர்ந்து மூலிகையை சேர்த்து அந்த மருந்துகளை வெந்நீரில் கலந்து பற்று மாதிரி முதுகில் தான் நம்ம பற்று போடுவோம். ஸோ இதெல்லாம் பண்ணும்போது கிட்னிக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் ஆகும். ஸோ கிட்னி ஃபெயிலியர் இருக்குது, கிட்னியில் வந்து எடிமா இருக்குது, இன்னும் ஒரு சிலருக்கு கிட்னியில் வந்து சின்ன சின்ன கட்டிகள் இருக்கும், பாலிசிஸ்டிக் கிட்னி டிசீஸ் சொல்லுவோம். இது ஹெரிடிட்டியாக வரக்கூடிய ஒரு பிரச்சனை. இதற்குமே சித்த மருத்துவத்தில் முழு தீர்வுகள் இருக்குது. இதை பற்றி நிறைய பேருக்கு அவேர்னஸ் இல்லாமல் இருக்குது. ஸோ எப்படி நமக்கு வந்து யூட்ரஸில் பாலிசிஸ்டிக் ஓவரி டிசீஸ் இருக்கோ அதே மாதிரி சிறுநீரகங்களும் நிறைய சிஸ்ட் வந்து அதை க்யூர் பண்ண முடியுமா, இல்லை இதற்கு எங்கே சிகிச்சை முறை எடுக்கலாம்ட்டு நிறைய பேருக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும்.
ம் ம் ம்
இதற்கு தெளிவாக நான் சொல்கிறேன், சித்த மருத்துவத்தில் தீர்வுகள் இருக்கு, நிரந்தர தீர்வுகள் இருக்கு.
நிரந்தர தீர்வு நம்ம கொடுக்குறோம். ஆஹ் நீங்க இது ஹெரிடிட்ரி அப்படின்னு சொன்னீங்க. சோ இந்த ஸ்டோன் அப்படிங்கிறதும் நம்ம பரம்பரையா வரக்கூடிய விஷயம் தானே டாக்டர்?
ம் ஸ்டோன்ஸ் வந்து பரம்பரையாக வருதுன்னு எல்லாருக்கும் அப்படி சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு வரலாம், ஒரு சிலருக்கு வரலாம். பட் நம்மளுடைய லைஃப் ஸ்டைல், நம்ம சரியா உணவுகள் அதிகமாக ஜங்க் ஃபுட்ஸ் எடுக்கக்கூடியவங்களுக்கு, புளிப்பு சார்ந்த உணவுகள் நிறைய எடுக்கிறாங்க இல்லையா, முக்கியமாக இந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸ், பதப்படுத்தப்பட்ட உணவுகள், உப்பு அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் எடுக்கக்கூடியவங்களுக்கு தான் இந்த சிறுநீரகங்கள்ல பாதிப்பு.
ம்
அது வந்து சிறுநீரக செயலிழப்பாக இருந்தாலும் இல்லை சிறுநீரகத்தில் கற்கள் உருவாகிறதுக்கு முக்கியமான காரணமாக இந்த உப்பு சுவை அதிகமாக இருக்கிறது எடுக்கிறது அவாய்ட் பண்ணுறது சிறந்தது.
மேம், கிட்னி ஸ்டோன் பிரச்சனை இருக்கிறவங்க உப்பு அதிகம் எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ம்
சோ இந்த உப்புக்கும் கிட்னிக்குமான தொடர்பு என்ன மேம்?
ஆமா, இப்போ அறுசுவைகள்ல பார்த்தோம்னா நம்ம இரண்டு சுவைகளை மறந்தே போயிட்டோம், கசப்பு, துவர்ப்பு. அதிகமா பார்த்தோம்னா இனிப்பு, உப்பு நம்ம நிறைய சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா இப்போ ரீசன்ட் இயர்ஸா நம்ம எடுக்கக்கூடிய எல்லா ஃபுட்ஸ், அப்போ அவுட் சைட் ஃபுட் சாப்பிட்றது, ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றது ரொம்ப ஃபேஷன் ஆயிடுச்சு. அதுல சேர்க்கிற உப்புகள், சுவைக்காக சேர்க்கக்கூடிய உப்புகளோட எண்ணிக்கை அதிகமா இருக்கு. உப்பும் புளிப்பு தான் அதிகமா இருக்கும். இதுல வந்து ப்ரிசர்வ் பண்ணி வருதுன்னா நிச்சயமா அதுல உப்பு இல்லாம இருக்காது. நம்மளுமே என்ன பண்றோம், ஒரு மோர் குடிக்கிறோம்னா ஒரு ரெண்டு கிளாஸ் மோர்னா அதுக்கு தேவையான அளவுக்கு அந்த அளவுக்கு உப்பு சேர்க்கிறோம். ஜென்ரலா நம்ம ஒரு நாளைக்கு நாலுல இருந்து ஒரு ஐந்து கிராம் அளவு உப்பே போதுமானது. ஆனா நம்ம பார்த்தோம்னா ஆவரேஜா எல்லாருமே என்ன பண்றோம்னா பத்துல இருந்து பன்னெண்டு பதிமூணு கிராம் அளவுக்கு உப்பு எடுத்துட்டு இருக்கோம். ஸோ எக்ஸசிவா நம்ம அதிகமா உப்பு எடுக்க எடுக்க சிறுநீரகங்கள் பாதிப்பு, கிட்னி ஃபெயிலியர் அப்படின்றது நிறைய பேருக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. எப்படி பிளட் ப்ரெஷர் இருக்குன்னா நான் வந்து சால்ட் கம்மியாக சாப்பிடணும், ஆயிலி ஃபுட்டு கம்மியாக எடுத்துக்கணும், இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுறோமோ அதே மாதிரி தான் பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, அதுக்கான மருந்துகள் நிறைய எடுக்கிறேன்னா சிறுநீரக செயலிழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. உப்பு எந்த அளவுக்கு நம்ம குறைச்சி தேவையான அளவுக்கு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு சிறுநீரகங்கள் பாதுகாக்கப்படும். இதோட சேர்த்து நான் எந்த மாதிரியான உணவுகள் எடுக்கலாம்?
ஆமா, ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க தக்காளியில இருக்கக்கூடிய விதைகள் சாப்பிட்டா வந்து ஸ்டோன் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அந்த மாதிரி சொல்லுவாங்க.
ம்
ஸோ அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை? அண்ட் தவிர்க்க வேண்டிய உணவுகள்னா என்னெல்லாம் இருக்கு?
ஜென்ரலா வந்து இப்போ தக்காளின்னா அதுல நிறைய பலன்கள் இருக்குன்னு சொல்லலாம். முக்கியமா லைகோபின், ஆண்களுக்கான விந்தணுக்கள் உற்பத்திக்கு தக்காளி ரொம்ப முக்கியம். எதுவுமே வந்து நம்ம அளவோட சரியான அளவுக்கு சாப்பிட்டோம்னா அது நமக்கு பிரச்சனை இல்லை. ஒருவேளை எனக்கு வந்து சிறுநீரக செயலிழப்பு இருக்கு, கிட்னி ஸ்டோன்ஸ் இருக்குன்னா நம்ம தவிர்க்க வேண்டிய உணவுகள்னு பார்த்தோம்னா இந்த நீங்க சொன்ன மாதிரி தக்காளி, அதிகமான புளிப்பு. புளின்னு சொல்லும் போது டேம்ரேட், நம்ம புளி கரைச்சி கரைச்சி தான் நம்ம வந்து நிறைய வத்த குழம்பு சாப்பிட்டேன், எண்ணெய் நிறைய ஊற்றி, ஸோ அதை தான் மெயினாக நம்ம அவாய்ட் பண்ணணும். மற்றபடி நான் நெல்லிக்காய், மாங்காய் இந்த மாதிரி புளிப்பு சுவை இருக்கக்கூடியதை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ புளியை வந்து டோட்டலாக நம்ம அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி உப்பு சுவை. இதனோட காய்கறிகள் அப்படின்னு சொல்லும்போது தினமும் சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்க வெண் பூசணியை சேர்த்துக்கணும். வெள்ளை பூசணி உணவில் டெய்லி சேர்த்துக்கணும். இல்லை அது ஜூஸ் மாதிரி குடித்தாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி சுரக்காய், நீர்ச்சத்து இருக்கக்கூடிய காய்கறிகளை ஃபர்ஸ்ட் எடுக்கணும். அடுத்தது வந்து பார்த்தோம்னா துவர்ப்பு கசப்பு சுவை இருக்கக்கூடிய காய்கறிகள். இதுல முக்கியமா இதுவும் நம்ம மறந்த ஒரு விஷயம் தான், சுண்டைக்காய் மறந்து போயிட்டோம். அடுத்தது கோவக்காய் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நாட்டுக்காய், அத்தி பிஞ்சு, வாழைப்பூ, இந்த மாதிரி துவர்ப்பு அதிகமா இருக்கக்கூடிய உணவுகளை, காய்கறிகளை நம்ம உணவில் நிறைய சேர்த்துட்டு வரணும். முக்கியமாக சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்க பார்லி கஞ்சி தினமும் ஒரு வேளை சாப்பிட்றது நல்லது. அது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்தால் இன்னும் பெட்டர் பெட்டர் ரிசல்ட் நமக்கு கிடைக்கும்.
ஸோ கிட்னி ஸ்டோனுக்கு என்ன மாதிரியான பிரச்சனை, எதனால வருது, என்ன மாதிரியான உணவு முறையில் மாற்றம் தேவை, இந்த மாதிரி எங்களுடைய பல கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க.
ம்
ரொம்ப நன்றி.
நன்றி.